அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை தொடரில் இன்றும் உங்களோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வீட்டுக்கு முன்னாலும் பின்னாலும் வலதாலும் இடதாலும் வாழக்கூடியவர்கள் உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது உறவினர்களும் அல்ல, இஸ்லாம் மார்க்கத்தைச் சேர்ந்தவர்களும் அல்ல என்ற நிலையில் வேற்று மத சகோதரர்களும் எங்களை சூழ சுற்றி வாழலாம் அல்லவா? இப்படி வாழ்கின்ற பொழுது அவர்களோடு நேசத்தோடு நெருக்கமாக நல்லிணக்கமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. எங்களுடைய உறவினர் அல்ல என்பதற்காக அவர்களோடு கடுமையாக கொடுமையாக நடந்து கொள்ள கூடாது. அதே போல அவர்களுக்கு கஷ்டம் நஷ்டம் என்று வருகின்ற பொழுது ஓடோடி சென்று நாங்கள் உதவ வேண்டும். அவர்களுடைய இன்பத்தில் நாங்களும் சந்தோஷமாக பங்கெடுக்க வேண்டும். அவர்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய நண்பர்கள் போல, எங்களுடைய பிள்ளைகளின் நண்பர்கள் போல சேர்த்து அரவணைத்து கொள்ள வேண்டும். இதன் அர்த்தம் அவர்களுடைய சமயத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதல்ல. எங்களுடைய நட்பண்புகளை நட்பண்புகள் மூலமாக அவர்களுடைய உள்ளத்தில் நாங்கள் இடம் பிடிக்க வேண்டும். பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்கள் கூட நபிகளாரை சிறு வயது முதலே அவர் அனாதையாக இருந்த சந்தர்ப்பத்தில் கூட அஸ்ஸாதிக் உண்மையாளர், அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர் என்றெல்லாம் அழைத்திருக்கின்றார்கள் அல்லவா? எனவே நாங்களும் அவர்களுடைய உள்ளங்களை வென்றெடுக்கின்ற வகையில் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் இருக்கின்றார்கள். பள்ளி என்பது புனிதமான இடம் அல்லவா? பள்ளிக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது சுத்தமான ஆடை அணிந்து வுது செய்து கொண்டு நல்லெண்ணத்தோடு நுழைய வேண்டும். பள்ளிக்குள் நுழைகின்ற பொழுது கூட துஆ ஓதிக்கொண்டு தான் நுழைய வேண்டும். நபி அவர்கள் கற்று தந்திருக்கின்றார்கள். அப்படித்தானே? இந்த பள்ளியை நாங்கள் புனிதப்படுத்த வேண்டும். பள்ளியை அசிங்கப்படுத்தக்கூடாது. பள்ளியிலே குப்பைகளை கொட்டக்கூடாது. ஏதாவது அழுக்குகள் கடதாசிகள் கூட வீசப்பட்டிருந்தால் எடுத்து பொறுக்கி வீச வேண்டும் உரிய இடத்திலே, அல்லது குப்பை தொட்டியில் இட வேண்டும். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவருக்கு மிக நெருக்கமான தோழர்கள் பள்ளியில் அமர்ந்து வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம் ஒன்றிலே ஒரு காட்டுப்புற அரபி அல்லது நாட்டுப்புற அரபி வருகிறார். வந்து தற்செயலாகவோ வேண்டுமென்றோ எப்படியோ பள்ளியிலே அந்த புனித இடத்திலே சிறுநீர் கழித்து விட சுற்றியிருந்த தோழர்களுக்கு கோபம் மேலெழுகின்றது. உங்களுடைய வீட்டை யாராவது அசிங்கப்படுத்தினால் உங்களுக்கு ஆத்திரம் வரும் அல்லவா? உங்களுடைய வகுப்பாசிரியர் நீங்கள் வகுப்பிலே குப்பைகளை கொட்டும் பொழுது சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டார் அல்லவா? இந்த வகுப்பை விட வீட்டை விட புனிதமான தூய்மையான பரிசுத்தமான இடம் பள்ளிவாசல், அல்லாஹு தாலாவின் மாளிகை, மலக்குமார்கள் எப்பொழுதும் இறங்கிக் கொண்டிருக்கின்ற இடம். எனவே இந்த இடத்தை அசுத்தப்படுத்திய அந்த நபரை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக சில சஹாபாக்கள் முன் வருகின்றார்கள் கோபத்தோடு. அப்பொழுது பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அடுத்த மனிதர்களின் உணர்வை, உரிமையை, தேவையை மிக கவனமாக கையாள்கின்றார்கள் என்று பாருங்கள். அவரை அடிக்க வேண்டாம், அவருக்கு முதலில் சிறுநீர் கழிக்க இடம் கொடுங்கள். சிறுநீர் கழித்து முடிந்த பிறகு அந்த தோழர்களையே யார் யாரெல்லாம் அடிக்க வந்தார்களோ அவர்களை அழைத்து ஒரு வாளி தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து சிறுநீர் கழித்த இடத்திலே ஊற்றி சிறுநீரை சுத்தப்படுத்தி விடுங்கள் என்று தான் வழிகாட்டுகின்றார்கள். பாருங்கள், கோபம் வருகின்ற பொழுது ஆங்கர் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கின்றோம். கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நிதானமாக முடிவெடுப்பது. உண்மையில் தவறு செய்தவர் அந்த நபர், ஆனால் தெரியாமல் செய்து விட்டார். இது பள்ளி என்பது தெரியாது, புனித இடம் என்பது தெரியாது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை அழைத்து, நபரே, மனிதரே, இது புனிதமான இடம், பள்ளி வாசல், இறை இல்லம், பரிசுத்தமான இடம், வணக்க வழிபாடுகளுக்கான இடம். இந்த இடத்தை இனிமேல் இப்படி அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று அழகாக வழிகாட்டுகின்றார்கள். இதுதான் இஸ்லாம். ஒரு முஸ்லிம் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் குற்றம் செய்கின்ற பொழுது அவனை கவனமாக அணுகி அவனுடைய மனதை தொடுகின்ற விதத்தில் உரையாற்றினால் இஸ்லாம் பற்றிய, முஸ்லிம்கள் பற்றிய நல்லெண்ணங்கள், நல்ல அபிப்பிராயங்கள் வளரும். இஸ்லாத்தை கற்றவர்களை நாங்கள் பார்ப்பது போல இஸ்லாம் பற்றி எந்த விதமான அறிவு பின்புலமும் இல்லாதவர்களை பார்க்க முடியாது, முடிவெடுக்க முடியாது என்பதனைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே அடுத்த சமயத்தவர்கள் எங்களுடைய சமயம் குறித்து தெரியாத சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்னும் ஒரே ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கின்றேன். இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்து கதைத்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு யூத சமூகத்தை சேர்ந்த மனிதரின் ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனின் மையத் ஜனாசா பெட்டியிலே சுமந்து செல்லப்படுகின்ற பொழுது எழுந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அது ஒரு யூத மனிதனுடைய ஜனாசாவல்லவா, அதற்கு எழுந்திருந்து மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டுமா என்று கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலைசத் நப்சன், அதுவும் ஒரு உயிரல்லவா, அதுவும் ஒரு மனிதனின் உயிரல்லவா, மரியாதை செய்ய வேண்டுமல்லவா என்று சொன்னார்கள். பாருங்கள், உயிருடன் இருக்கின்ற பொழுதும் அடுத்த மனிதவர் மனிதர்களுக்கு, அடுத்த மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு கௌரவம், மரியாதை, கண்ணியம் கொடுத்திருக்கின்றார்கள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாத்தை எதிர்த்தாலும், முஸ்லிம்களை எதிர்த்தாலும், சதி வலைகள் பின்னினாலும் கூட யூதனாக இருந்து ஜனாசாவாக இருந்த நிலையிலும் நபி அவர்கள் அடுத்த சமூகத்தினரை, சமயத்தினரை மதித்திருக்கின்றார்கள் என்றால் ஒரு முஸ்லிம் எவ்வளவு தாராள தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கு எங்களுக்கான பாடம், படிப்பினை. எனவே எங்களுடைய பாடசாலையிலே, வகுப்பிலே, எங்களுடைய வீட்டுச் சூழலிலே இஸ்லாத்தை பின்பற்றாதவர்களும் இருக்கலாம். அவர்களை நாங்கள் ஒதுக்கக்கூடாது, புறக்கணிக்கக்கூடாது. அவர்களையும் அரவணைக்க வேண்டும். விளையாடுகின்ற பொழுது அவர்களையும் கூட்டிக் கொள்ள வேண்டும், சேர்த்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய நலவுகளில் பங்கெடுக்க வேண்டும். எனவே இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற மிக முக்கியமான பாடம். எங்களுடைய நாட்டிலும் முஸ்லிம் அல்லாதவர்களும் இருக்கின்றார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் அத்தகையவர்களை காண்கின்ற பொழுது அவர்களையோ அவர்களுடைய சமய தலங்களையோ அல்லது சமய கிரியைகளையோ நாங்கள் அவமானப்படுத்தக்கூடாது. அவர்களை மதிக்க வேண்டும், அந்த மத சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். அல் குர்ஆன் சொல்வது போல லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை சுதந்திரமாக பின்பற்றக்கூடிய உரிமை இருக்கின்றது, எங்களுக்கு எங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய உரிமை இருக்கின்றது என்பதனைத்தான் அல்லாஹு தாலாவும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். எனவே மத சுதந்திரத்தை நாங்கள் மிகச்சரியாக புரிந்து கொண்டு இந்த நாட்டிலே மிகச்சிறந்த முஸ்லிமாக, மிகச்சிறந்த இலங்கையனாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஐந்தாவது பாகத்துக்கான இன்றைய வினாக்கள்.
எமது அயலவர்களுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? பள்ளிவாசலுக்கு செல்கின்ற போது கடைபிடிக்க வேண்டிய மூன்று பண்புகளை குறிப்பிடுக. ஒரு முஸ்லிம் பிற மத வழிபாட்டு தலங்களை அவமதிக்க முடியுமா?